அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அமீருல் மூமினீனான உமர் அலி அல்லாஹ்வுடைய வரலாற்றுடைய செய்திகளில் சில முக்கியமான துணுக்குகளை கடந்த மாதம் அறிந்து கொண்டோம். இறுதியாக நாம் நிறைவு செய்யும் பொழுது உமர் அலி அல்லாஹ்வுடைய இஸ்லாத்தினுடைய வருகை சம்பந்தமாக எவ்வாறு அவர்கள் வந்தார்கள், அதனுடைய உண்மையான செய்திகள் என்ன, அவர்களை பற்றியான ஏராளமான ஆதாரபூர்வமான செய்திகள் இருந்தாலும் கூட சில பலகீனமான செய்திகளும் இட்டுக்கட்டப்பட்ட செய்திகளும் மிகைப்படுத்தி பேசப்படுகிற எழுதப்படுகிற செய்திகளும் நிறைய ஹதீஸ் கிதாபுகள்லையும் சரி, அது மாதிரி அவர்கள் சம்பந்தமாக வரலாற்றை எழுதி வைக்கப்பட்டிருக்கிற தபரானி போன்ற கிதாபுகள்ல, அதே மாதிரி அவங்க மதினாவுடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்ட கிதாபுகள் எல்லாம் நிறைய எழுதி வச்சிருக்கிறாங்க. அப்ப அந்த செய்திகளையும் நம்ம தெரிஞ்சு கொண்டோம்னு சொன்னா உமர் அலி அவர்களை பற்றி நிறைய செய்திகளை நம்ம கேட்கும் பொழுது இது உண்மையான செய்தி தானா, உண்மையிலே இது குர்ஆன் ஹதீஸ்ல உள்ளது தானா, அல்லது பலகீனமாக உள்ள செய்தியா என்று நீங்கள் அனலைஸ் பண்ணுவதற்கு, நம்ம தெரிந்து கொள்வதற்கு அது ரொம்ப ஏதுவாக இருக்கும். எந்த அளவுக்கு உண்மையான செய்திகள் இருக்கிறதோ அது மாதிரி பலகீனமான செய்திகளும் இட்டுக்கட்டப்பட்ட செய்திகளும் மிகைப்படுத்தப்பட்ட செய்தி நிறைய இருக்கிறது. அதே மாதிரி உமர் அலி அவங்களை பற்றி வருகிற ஒரு செய்தியை சொல்லிட்டு அதுக்கு பிறகு அவங்க இஸ்லாத்துடைய வருகையில் எதெல்லாம் உண்மையான செய்தி அப்படின்னு நம்ம அறிஞ்சுக்கலாம். உமர் அலி அவங்களை பற்றி சொல்லும் பொழுது உமர் ஃபாரூக் அப்படின்ற ஒரு பேரோட சேர்ந்து உமர் அலி அவர்களே சொல்லுவாங்க. ஃபாரூக் நம்ம பேரெல்லாம் வைக்கிறாங்கல்ல, உமர் ஃபாரூக்னு பேரெல்லாம் வைப்பாங்க. பெரும்பாலும் அந்த பேரை வைக்கும் பொழுதே ஃபாரூக் என்ற பேரை சேர்த்து தான் வைப்பாங்க. ஃபாரூக் அப்படின்னா சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து அறியக்கூடியவர். ஃபாரூக் என்ற அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் என்றால் சத்தியம், இது சரியானது தவறானது என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் உள்ளவர் அப்படின்ற மாதிரியான அர்த்தம் அதுக்குள்ள வருது. ஆனால் இந்த மாதிரியான தன்மை உமர் அலி அவங்கள்ட்ட இருந்துச்சா அப்படின்னு கேட்டா இருந்துச்சு. ஒரு செய்தியை சொன்ன உடனே அவங்க என்ன செய்வாங்கன்னா, இதுக்கு இப்படிப்பட்ட செய்தி தான் நடக்கணும், இது மாதிரிதான் ரியாக்ஷன் பண்ணணும், இதுக்கு இப்படிதான் பதில் சொல்லணும் அப்படின்ற மாதிரியான அந்த தன்மை உமர் அலி அவர்களுக்கு இருந்துச்சான்னு கேட்டா இருந்துச்சு. அல்லாஹ் அந்த ஆற்றலை தந்திருந்தான். ஆனால் இந்த பேரு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சூட்டப்பட்ட பேர் என்று சில ஹதீசுகள் இருக்கிறது. ஆனா அந்த ஹதீஸ் எல்லாமே லைஃபான செய்திகளா இருக்கு. உமர் அலி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே பார்த்து அவர்களே சொன்ன மாதிரி எல்லாம் உமர் அலி அவங்க எனக்கு ரசூலுல்லாஹ் இந்த மாதிரி பேர் வச்சாங்க, ஃபாரூக் என்ற பேரை வச்சாங்கன்னு சொல்ற மாதிரி வருகிற எல்லா செய்தியுமே லைஃபான பலகீனமான செய்திகள் இருக்கிறது. அதனால் அந்த உமர் ஃபாரூக் என்ற அந்த சேர்ந்து வருகிற பேர் எல்லாம் ஆத்தென்டிக்கான செய்தி என்று நம்ம நம்ப வேண்டாம்.
ஃபாரூக் என்ற பேர் வந்து ஹதீஸ் வல்லுநர்கள்லாம் கூட, ஹதீஸை தொகுக்கக்கூடிய வல்லுநர்கள், அவங்க அறிஞர்கள் எல்லாம் என்ன செய்யறாங்கன்னா உமர் ரலியல்லாஹு பற்றி நிறைய செய்திகளை எழுதுவாங்கல்ல, அவங்களுடைய அந்த பராக்கிரமம், திறமை, அவர் ஆற்றல், அவங்கள பற்றி நிறைய வர்ணனை கொடுத்துட்டு தான் வரலாற்றுக்குள்ள போவாங்க. அவங்க கூட இந்த மாதிரியான பேர்கள்லாம் எழுதி வச்சிருக்கிறாங்க. அதுக்கும் ஆத்தென்டிக்கான எந்த செய்தியும் கிடையாது. ஆனா ஃபாரூக் என்ற பேர் வைக்கலாமா அப்படின்னு கேட்டா வைக்கலாம், அது பிரச்சனை இல்லை. ஆனால் இது சேர்ந்து வருகிற செய்தி என்பது பலகீனமா இருக்கிறது அப்படின்னு புரிஞ்சுக்கிறீங்க. அது போக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல இந்த உமர் அலி அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட செய்தி மட்டும் கொஞ்சம் விரிவா நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. மற்ற எல்லா செய்தியுமே அடுத்து முடிஞ்ச அளவுக்கு சுருக்கமா சொன்னாலும் கூட இந்த ஒரு செய்தி மட்டும் ரொம்ப பிரசித்தி பெற்று எல்லாராலையும் பேசப்படுகிற ஒரு செய்தி. இதை விளக்கமாக நம்ம அறிஞ்சு கொண்டால் மட்டும்தான் இதுல வந்து உள்ள செய்தி என்னன்றதை நம்மளால புரிஞ்சு கொள்ள முடியும். உமர் அலி அவர்கள் கரெக்டா வரலாற்றுப்படி சொல்லுவதாக இருந்தா இஸ்லாத்தை எப்ப ஏற்றுக்கொள்றாங்க அப்படின்னா, அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்துவம் பெற்று 10ல இருந்து 12 ஆண்டுக்குள்ளே அவர்கள் வந்தார்கள். அதாவது ஹிஜ்ரத் செய்யறதுக்கு முன்னாடி. ஹிஜ்ரத் எப்ப போனாங்க? 13க்கு பிறகுதான் போனாங்க. 13 ஆண்டு காலம் மக்காவில் இருந்தாங்க. அதுக்கு பிறகுதான் ஹிஜ்ரத்துக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போனாங்க. ஆனா இவங்க எப்ப இஸ்லாத்துக்கு வராங்க அப்படின்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்துவம் பெற்று நுபுவத்திலிருந்து 10 ஆண்டு காலம் கழித்து 12 ஆண்டுக்குள்ள இஸ்லாத்துக்கு வருவதாக உள்ள செய்தி மட்டும்தான் சரியான செய்தியாக இருக்கு. மத்த எந்த செய்தியுமே வந்து சரியான செய்தியாக, ஆத்தென்டிக்கான செய்தி, அந்த அறிவிப்பாளர் எல்லா விஷயத்திலையும் பலகீனமா இருக்கு. ஏன்னு சொன்னா அவங்க இஸ்லாத்துக்கு வந்த வர்ற நேரத்துல எப்படி எல்லாம் எழுதி வச்சிருக்காங்கன்னா, ஆரம்பத்துல இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட நபித்தோழர் அப்படின்னு செய்தி இருக்குது. ஆனா ஆரம்பத்துல இவங்க இஸ்லாத்துக்கு வரல. ஒரு 10 ஆண்டுகளுக்கு பிறகுதான் இஸ்லாம் ஓரளவுக்கு அடி உதையெல்லாம் வாங்கி வளர்ச்சி பெற்று எல்லா பக்கமும் ஓரளவுக்கு பரவ ஆரம்பித்த பிறகுதான் என்ன செய்யறாங்க, இஸ்லாத்துக்குள்ள வராங்க. ஆரம்பத்துல இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்க அப்படின்ற அந்த செய்தி என்பது சரியான செய்தி கிடையாது, அது பலகீனமான செய்தி அப்படின்னு புரிஞ்சுக்கங்க. அப்ப இஸ்லாத்துக்கு வருகிற என்ன மாதிரி எல்லாம் இஸ்லாத்துக்கு வர மாதிரியான சில செய்திகளை எழுதி வச்சிருக்காங்க, அது பலகீனமா இருக்கு அப்படின்னா, ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காபாவை கிட்ட இருக்கும் பொழுது உமர் அலி அவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, தன்னுடைய சகோதரி ஃபாத்திமா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு சகோதரி இருந்தாங்க. அவங்க பிரசவ வலியினால வீட்டுல துடிச்சுக்கிட்டு இருக்கிற நேரத்துல ஆம்பளைங்க யாரும் வீட்டுல இருக்கக்கூடாது, எல்லாரும் அந்த ஊருடைய வழக்கம் எப்படின்னு சொன்னா வீடுகள்ல ஆம்பளைங்க இருக்க பிரசவ நேரங்கள்ல ஆம்பளைங்க இல்லாம எல்லாம் காபத்துல்லால வந்து தங்கிடுவாங்களாம். அந்த மாதிரி காபத்துல்லால வந்து தங்கினாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள சந்திச்சாங்க. நீ யாருப்பான்னு கேட்டாங்க. நான் தான் உமருன்னு சொன்னேன். அதுக்கு பிறகு நீ இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதான்னு கேட்டாங்க. இஸ்லாத்துக்குள்ள நான் நுழைஞ்சிட்டேன் அப்படின்ற மாதிரியான சில செய்திகளை சொல்லுவாங்க. ஆனா அந்த செய்தியும் கூட பலகீனமான செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதனுடைய அறிவிப்பாளரும் சரி கிடையாது. அதே மாதிரி இன்னொரு பிரசித்தி பெற்ற செய்தியை சொல்லுவாங்க. அதே மாதிரி அவங்க சகோதரி ஃபாத்திமா ரலி அவங்க வீட்டுல இருக்கிற நேரத்துல உள்ள போனாங்க. உள்ள போனா அவங்க வந்து என்ன செஞ்சாங்க, கட்டிலுக்கு அடியில வந்து ஒரு கித்தாபை வச்சிருந்தாங்க. அந்த கித்தாபை எடுத்து பார்த்தா அது குரானா இருந்துச்சு. அதை படிக்க ஆரம்பிச்சாங்க. அதுல உள்ள செய்தியை படிக்க ஆரம்பிச்ச பிறகு இது என்னன்னு கேட்டாங்க. கேட்கும் போது இதெல்லாம் நீங்க தொடக்கூடாது, நீங்க அசுத்தமானவரு, ஒழு இல்லாம இருக்கிறீங்க, நீங்க வந்து குளிப்பு கடைமான இவரா இருக்கிறீங்க, அதனால நீங்க தொடக்கூடாதுன்னு சொன்னாங்கன்ற மாதிரியான சில செய்திகள்லாம் இருக்கும். ஆனால் குரானின் படி ஹதீஸின் படி கித்தாபை தொட்டு ஓதுவதற்கு நமக்கு ஒழு அவசியமான்னு கேட்டா அவசியம் கிடையாது. ஆனால் இந்த மாதிரியான செய்தி ஒழு அவசியமா சட்டம் எல்லாமே மதீனாவில தான் வந்து இறங்குச்சு. ஆரம்பத்துல இவங்க என்ன செய்ய எழுதி வச்சிருக்கிறாங்க, அவங்க போய் தொட்டு பார்த்தாங்க, அது தொடக்கூடாதுன்னு சொன்னாங்கன்ற மாதிரியான சில செய்திகள் வரும். அந்த செய்தி லைஃபா செய்தியா இருக்குது. அது போக பிரபலியமா நம்ம எல்லாரும் உமருடைய வரலாறை கேட்கும் போது இந்த செய்தியை கேட்காம யாருமே இருந்திருக்க மாட்டோம். அவங்க எப்படி இஸ்லாத்துக்குள்ள நுழைஞ்சாங்கன்ற செய்தியை எல்லாரும் இந்த மாதிரி மற்ற மற்ற செய்தியை சொல்லுவேன், அதையெல்லாம் கேட்டதை விட இந்த செய்தி எல்லாருமே கேட்டிருப்போம். எந்த செய்தி? இதுவும் பலகீனமாக ஹதீஸ் வல்லுநர்களால் இது லைஃபான செய்தி, மறுக்கப்பட வேண்டிய செய்தி அப்படின்னு ஹாக்கிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிற செய்தி இது. எப்படி சொல்லுவாங்க என்று சொன்னால், உமர் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு முறை என்ன செய்யறாங்கன்னா, வாளை எடுத்துக்கிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொல்றதுக்காக வேண்டி புறப்பட்டாங்க. இந்த கேள்வி கேட்டிருப்பீங்க. அப்ப புறப்படுற நேரத்துல அவங்களுடைய மச்சான் ஜைத் அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, வழி மறைச்சு எங்க போறீங்க நீங்க அப்படின்னு கேட்கிற நேரத்துல, நான் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள கொல்ல போறேன், இந்த முகம்மதை கொலை செய்யறதுக்காகவே நான் போறேன் அப்படின்னு சொன்னாங்க. நீ என்னப்பா அவரை போய் கொலை பண்றதுக்கு போற, அவரு கொலை பண்றதுக்கு நீ போறதுக்கு முன்னாடி உன் தங்கச்சி போய் பாரு, உன் சகோதரி போய் பாரு, அக்காவோ தங்கச்சியோ சகோதரியை போய் பாரு, அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு வீட்டுல இருக்கிறாங்க, நீ போய் நபிகள் நாயகத்தை போய் கொலை செய்ய போறேன்னு சொல்றேன்னு சொல்லி சொன்ன உடனே கோபத்தோட அந்த வாளோட என்ன பண்ணுவாங்க, வீட்டுக்குள்ள போவாங்க. அவங்களுடைய மச்சானும் அவங்களுடைய சகோதரியும் வீட்டுக்குள்ள இருப்பாங்க. அந்த நேரத்துல அவங்க மச்சானை போட்டு இழுத்து விட்டு அடிச்சுவாங்க, சகோதரியை போட்டு அடிப்பாங்க. அவங்க ரெண்டு பேர் அவங்க அடிக்கிறதுக்கு முன்னாடி அங்க கப்பாபரில் அவர்கள் வீட்டுக்குள்ள இருப்பாங்க. வீட்டுக்குள்ள என்ன செய்வாங்கன்னா, குரானை ஓதி கொடுத்து கொண்டிருப்பாங்க. அவங்க அந்த குரானை ஓதுகிற சத்தத்தை கேட்டுட்டு ஏதோ ஒரு சத்தம் உள்ள கேக்குது அப்படின்னு என்ன செய்வாங்க, சத்தத்தோட உள்ள போவாங்க. உள்ள போற நேரத்தை கபாபரில் அவங்க கேட்பாங்க, அவ இந்த மனுஷன் ஏன் இங்க வந்தாரு, இவர் வந்தாலும் ஏதாவது பிரச்சனை பண்ணுவாரு, தொல்லை பண்ணுவாரு அப்படின்ற மாதிரி அவங்க சர்ச்சட்டா அந்த புக்கை தூக்கி குரானை எடுத்து அவங்க ஓரமா வச்சிருவாங்க. என்ன அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு பிறகு எடுத்து கொடுத்த உடனே இது குரானு, குரானுன்னு சொன்ன உடனே இது ஏன் இது ஓதுறீங்க வைக்கிறீங்கன்னு கேட்டு மச்சானையும் சகோதரி ரெண்டு பேரையும் அடிச்சு போட்டுவிட்டு இந்த மாதிரி இருக்கிற நேரங்கள்ல தான் அந்த குரானுடைய வாசிப்பு சத்தம் என்பது அவங்க உள்ளத்துல அப்படி நிழலாடிக்கிட்டே இருந்துச்சு. அந்த வாசகம் என்னை சொல்லுவதை போல இருந்துச்சு. அந்த குரான் தாஹாவுடைய சூரா ஓதுவாங்க, அதை கேட்டு விட்டு தான் உமர் அவர்கள் இஸ்லாத்துக்குள்ளே நுழைஞ்சாங்க அப்படின்னு வரலாறு அப்படி நீண்டுகிட்டே போகும். அது ரொம்ப நேரம் சொன்ன பெரிய டைம் நேரம் இழுத்து போயிடும். அப்ப இந்த செய்தி எதுக்கு தகவலுக்காக சொல்றேன்னா, இந்த மாதிரி ஒரு செய்தி நடந்ததாக தபரானிலே பதிவு செய்யப்பட்டிருக்க பிரபலமான செய்தி. இந்த செய்தி மறுக்கப்பட வேண்டிய செய்தின்னு சொல்லி அதனுடைய இமாமே பதிவு செஞ்சிருக்கிறார். இமாம் தஹபி அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, இந்த செய்தி அதுல காசிம் என்று சொல்லுகிற பலகீனமாக அந்த செய்தியை கேள்விப்படாத ஒருவர் அதை அறிவிக்கிறாரு. இதை மறுக்கப்பட வேண்டிய செய்தி. இந்த செய்திக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இஸ்லாத்தை அவர் ஏற்றுக்கொண்டதுக்கும் எந்த தொடர்புமே கிடையாது அப்படின்னு மறுக்கிறார். இதுதான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதுக்கு பிரபலமா சொல்லப்படுகிற பல்வேறு செய்திகள்ல ஒண்ணு. ஆனா இந்த செய்தி ஆதாரப்பூர்வமான செய்தி இல்லை, அதை நீங்க தெரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி உமர் அவர்கள் வந்து ஏற்கனவே போன வாரம் கூட அந்த ஒரு செய்தியை சொன்ன, அந்த செய்தியை எடுத்து பார்க்கும்போது அது பலகீனமான செய்தி இருக்கு. என்ன செய்தின்னா, உமர் அலி அவர்கள் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு இறைவா நீ ஏற்படுத்து, அவங்க ரெண்டு பேர் உமர் அலி அவர்களையும் அபூஜஹல ரெண்டு பேரும் யாராவது ஒரு ஆளை இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு இறைவா நீ எனக்கு வாய்ப்பை ஏற்படுத்து, இஸ்லாத்தை அதன் மூலியமா வலுப்படுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செஞ்சதாக ஒரு செய்தி வருகிறது. ஆனால் அந்த செய்தி சரியான செய்தி இல்லை. அந்த செய்தி வந்து பலகீனமான, அதோடைய அறிவிப்பாளர் தொடர் வந்து அருந்து போயிருக்கிற காரணத்தினால அவர் பலகீனமான ஆள் என்ற அடிப்படையில அந்த செய்தி ஆதாரபூர்வமான செய்தி இல்லை அப்படின்றத புரிஞ்சுங்க. ஏனென்றால் இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ்விடத்துல அந்த மாதிரி கேட்கறதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு, பலகீனமா இருக்கிறதுனால நம்ம சொல்றோம். ரெண்டாவது ஏன்னு சொன்னா, இஸ்லாத்தை வலுப்படுத்துவதற்கு அல்லாஹ் யாரை கொண்டு வலுப்படுத்துவான்? நபிமார்களை கொண்டு வலுப்படுத்துவான். யாரை கொண்டு இஸ்லாத்தை வலுப்படுத்துவான்? அது இவங்கள அவங்களன்ற மாதிரி இல்ல. அது அந்த செய்தி இருக்குன்ற அடிப்படையில் நம்ம அதை இவ்வளவு காலம் வலுவா சொல்லிக்கிட்டு இருந்தோம். அந்த செய்தி லைஃபான செய்தி. அந்த செய்திக்கும் அந்த உமர் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதுக்கும் எந்த சம்பந்தம் இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி உமர் அவங்க சம்பந்தமாக வருகிற இன்னொரு பலகீனமான செய்தி என்ன ஒண்ணுன்னா, அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட உடனே வானத்தில் உள்ள வானவர்கள் எல்லாருமே மகிழ்ச்சி அடைஞ்சாங்க, சந்தோஷமா இருந்தாங்க. உமர் அலியுடைய சிறப்பு, கண்ணியம், அவங்களுடைய தியாகம், அவங்க உழைப்பு எல்லாமே மிகையானது. அதெல்லாம் மறுக்க முடியாது. நிறைய அத்தன்டிக்கான செய்திகள் இருக்கு. இந்த மாதிரியான சில பலகீனமான செய்தியை வச்சு அவங்க நம்ப வேண்டும். அவங்க அந்த மாதிரி சொன்ன உடனே மாணவர்கள் எல்லாம் வந்து சந்தோஷப்பட்டு மகிழ்ச்சி அடைந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து உமர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார் என்று சொல்லி வானத்தில் உள்ள எல்லா வானவர்களும் மகிழ்ச்சி அடைஞ்சாங்க அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி இருக்கிறது. அந்த செய்தியும் பலகீனமான செய்தியா இருக்கிறது. அதே மாதிரி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட நேரத்துல ஒரு செய்தி வருகிறது. எப்படி வருதுன்னு சொன்னா, இது வந்து அவங்க இஸ்லாத்தை ஏற்று உள்ள வந்த உடனே ஹிஜ்ரத்துக்கு புறப்படுறாங்க. அப்படி புறப்படும் போது என்ன செய்யறாங்க, மக்கா நகரத்துல போய் அவங்க நின்னு சொல்றாங்க, யாராவது நான் ஹிஜ்ரத் போறதுக்கு தடையாக இருந்தால் அவர்கள் தன்னுடைய மனைவியை இழக்கிறதுக்கு தயாராகிக்கிட்டோம், தன்னுடைய கணவனை இழந்து விதவையாக தயாரா இருக்கட்டும், தன்னுடைய பிள்ளைகளை இழந்த அனாதைகளாக தயாராகட்டும் அப்படின்னு பிரகடனம் செய்து விட்டு போனாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு செய்தி இருக்கிறது. இந்த செய்தியும் பலகீனமான செய்தி. அவர்கள் இந்த மாதிரி வருகிற எல்லா அதிகமா மிகையாக சொல்லப்படுகிற எந்த செய்தியுமே, ஏன்னா ஹிஜ்ரத் போற நேரத்துல எல்லாருமே கொஞ்சம் பயந்து ஒளிஞ்சு மறைஞ்சு அப்படிதான் கொஞ்சம் கொஞ்சமா போனாங்க. ஆரம்ப காலத்துல அபிசீனியாவில போய் கொஞ்சம் பேர் தங்கிட்டு அங்கிருந்து தான் எல்லாம் மதீனாவுக்கு போனாங்க. இவங்களும் என்ன செஞ்சாங்கன்னா, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட உடனே அச்சப்பட்டு வீட்டுக்குள்ளே இருக்கிறாங்க.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இவங்க முதல்ல என்ன மக்காவில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றாங்க. ஆனா இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு அவங்க வீட்டுக்குள்ளேயே பயந்து அச்சப்பட்டிருக்கிறாங்க. அச்சப்பட்டிருக்கிற நேரத்துல அவரு வேற ஒரு ஆளுடைய உதவியை நாடிதான் அவர்கள் அவங்களுடைய துணையோடு மதீனாவுக்கு போறாங்களே தவிர, அவங்க பகிரங்கமா வந்து அங்க நின்னு சொன்னி யாராவது இப்படி எல்லாம் பண்ணீங்களா கொண்டீங்கன்னா அவ்வளவுதான் வாழை தூக்கி உங்க தலையில தூக்கிடுவேன்ற மாதிரி வருகிற அந்த செய்தி லைஃபான செய்தியா இருக்கு, பலகீனமான செய்தியா இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்க. அந்த செய்திக்கும் உமரேல் அவர்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை, அது நிராகரிக்கப்பட மறுக்கப்பட வேண்டிய செய்தின்னு சொல்லிட்டு பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு செய்தி எப்படி வருதுன்னா, தாரிக்குல் மதீனா, மதீனாவில் நடைபெற்ற நிகழ்வுன்னு சொல்லி 40 பேர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதுல இவர் 40வதாக இவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு நபரு. இவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகுதான் பகிரங்கமாக இஸ்லாத்தை சொல்வதற்கு வலு கிடைத்தது, பலம் கிடைச்சது அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி வருகிறது. அந்த செய்தியும் சரியான செய்தி இல்லை, அதுவும் பலகீனமான செய்தி. அப்ப இந்த மாதிரி ஒரு 6-7 செய்திகள் எல்லாமே உமரில் அவர்கள் தொடர்பாக வருகிற செய்தி, ஆனால் எல்லாமே பலகீனமாக இருக்கிற செய்தின்றதை புரிஞ்சுக்கிடுங்க. இந்த செய்தி எதையுமே அவர்களை தொட்டு நான் நம்ப வேண்டாம். அவங்க எப்படி இஸ்லாத்துக்கு வராங்க அப்படின்னு சொன்னா, இஸ்லாத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவதன் மூலமா அவங்க அறிஞ்சுக்கிறாங்க. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு அவங்களுக்கு அதை வெளிப்படுத்துறதுக்கு பயமா இருக்குது. எப்படி வீட்டுக்குள்ள பயந்து இருக்கிறாங்க. அவங்களுக்கு துணையாக யாரு வரா அப்படின்னு சொன்னா, அவங்க ஊர்ல இருக்கக்கூடிய ஒருவர், அவரு மக்கத்து குறைஷினுடைய தலைவரா இருக்கிறார். யார் அவருன்னு சொன்னா கைஸ் இப்னு அபி ஹாசிம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனிதர். உமர் அலி அவர்களுக்கு வந்து இந்த மனிதர் தான் வந்து அவருக்கு துணையா நின்னு மக்கா நகர்ல போய் சொல்றார், உமரை மதம் மாறி விட்டார் நீங்க சொல்றீங்க, ஆனால் மதம் மாறி விட்டு என்று சொல்லுகிற நீங்க அவர் மேல எந்த கையும் வைக்க கூடாது, அவருக்கு துணையா நான் நிக்கிறேன். ஏன் தெரியுங்களா? மக்கா நகர்ல ஒட்டுமொத்த ஊரு மக்களும் எல்லாரும் சேர்ந்துட்டாங்க. அந்த காபத்துவா கிட்ட வந்து அறிவிப்பு செய்யறதுக்காக எல்லாரும் திரள் நேரத்துல உமர் அலி அவர்களை க்ளோஸ் பண்றதுக்காக வேண்டி எல்லாரும் திரண்டு வந்து நிக்கிறாங்க. இவருக்கு துணையா வந்து ஒரு வருவார். யாருன்னு பார்த்தா அப்படி பட்டாடை அணிந்து கொண்டு அப்படியே அதுல அப்படி ஜரிகையெல்லாம் போட்ட மாதிரியான ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுக்கொண்டு ஒரு மனிதர் வந்து ஜம்முன்னு நிக்கிறார். அவர் யாருன்னு பார்த்தா மக்கா குறைஷினுடைய தலைவராம். அவர் சொல்லிட்டார், உமர் மேல யாரும் நீங்க கை வைக்க கூடாது, அவர் மதம் மாறி விட்டார் என்று என்ன செய்தி எனக்கு தெரிஞ்சிச்சு, நீங்க யாரும் கை வைக்க கூடாது. ஏன் சொல்றாங்கன்னா, உமர் அவர்கள் இஸ்லாத்துக்கு வரதுக்கு முன்னாடி அவங்களுக்கும் இவருக்கும் ஒரு ஒப்பந்தம் இருந்திருக்கு. எனக்கு ஏதாவது பிரச்சனை என்று சொன்னா நீங்க பாதுகாக்கணும், உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா நான் பாதுகாப்பேன். இப்படி மக்காவில நிறைய பேர் ஒப்பந்தம் போட்டுப்பாங்க. இந்த மாதிரி ஒப்பந்தங்கள்ல ஒரு ஒப்பந்தமா இவங்க என்ன போட்டிருக்கிறாங்கன்னா, எங்க உமருடைய குடும்பத்திற்கு ஏதாவது பிரச்சனைன்னு சொன்னா நீங்க வந்து நிக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே அந்த பட்டாடை அடைந்த அந்த மனிதர் என்ன செய்யறாரு, ஹாசிம் என்று சொல்லுகிற அந்த மனிதர் வந்து நின்னு, நீங்க யாரும் கை வைக்க கூடாது, உமரை நான் பாதுகாக்க போறேன், நீங்க எல்லாம் போங்க அப்படின்னா வேற வழி இல்லாம எல்லாரும் திரும்பி போயிட்டாங்க.
இவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார், இவங்க அவங்களுடைய பாதுகாப்புல இருக்கிறார், யாரும் கொலை செய்ய முடியாது, யாரும் எதுவும் செய்ய முடியாது, அடிக்க முடியாது, உதைக்க முடியாதுன்னு அந்த ஹாசிமுடைய தலைமையில இருந்த உடனே எல்லாரும் திரும்பி போயிட்டாங்க. அவங்க சொன்ன கட்டுப்பாடு, குறைஷுடைய தலைவர் அவர் இருக்காரா, ஆளு பெரிய ஆளா இருக்கிறாரா, பெரிய பிரமுகரா இருக்கிறாரா, அவர் வந்து நின்னு சொன்ன உடனே எல்லாம் திரும்பி போயிட்டாங்க. அவருடைய பாதுகாப்புல அவருடைய தயவுல தான் இவர்கள் கொஞ்ச நாள் இருந்து அதற்கு பிறகுதான் மதினாவுக்கு ஒரு 20 பேர் கொண்ட குழுவோட அவர்கள் மதினாவுக்கு போய் தஞ்சம் அடைந்தார்கள் அப்படின்ற செய்தி வருகிறது. இந்த செய்தி மட்டும்தான் ஆதாரபூர்வமான செய்தி. இது எதுல எந்த செய்திகள் எந்தெந்த கிதாபுகள்லாம் புகாரில் இருக்கு நீங்க குறிச்சு வச்சுக்கிட்டு நீங்க அது சம்பந்தமா எடுத்து பாருங்க. 3865, 3862, 3864 புகாரில் இந்த 3 ஹதீஸ்களும் தொடர்ச்சியாக உமர் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதும், அவங்க பகிரங்கமா அறிவிப்பதற்கு மக்கத்து குறைஷினுடைய தலைவராக இருந்த ஆசிமுடைய தலைமையிலே சொன்னதும், அதற்கு பிறகு அவர்கள் மதீனாவுக்கு 20 பேர் கொண்ட குழுவோட இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு போனத செய்தி மட்டும்தான் வருதே தவிர வேற எந்த செய்தியும் அவர் தொடர்பாக வருகிற இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு வருகிற பிரபலியமாக நிறைய பேர் நம்பி இருக்கிற அந்த செய்திகள் எல்லாமே பலகீனமான செய்தி அப்படின்றத புரிஞ்சுக்கிடுங்க. இது உமர் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு வந்த இந்த செய்தி. இது போக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இன்னும் ஒரு முக்கியமான ஒரு சம்பவம் நடக்குது. உமர் அவர்களுடைய வரலாற்றுல ரொம்ப அவர்கள் உறுதிமிக்க ஈமான்ல ரொம்ப வலிமையான ஆள், எதுவா இருந்தாலும் அல்லாஹ்வின் தூதர் இடத்துல நேரடியாக கேட்கக்கூடிய ஒரு செய்தி தான் இருக்குது. எப்படி செய்யறாங்கன்னா, ஹுதைபியா உடன்படிக்கை நடக்குது. ஹுதைபியா உடன்படிக்கைன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உம்ரா செய்வதற்காக வேண்டி மக்காவிலிருந்து புறப்பட்டு மதீனாவிலிருந்து புறப்பட்டு மக்காவுக்கு போவாங்க. அப்படி போகிற நேரத்துல இஸ்லாத்தை ஏத்துக்கொண்டு மதீனாவுக்கு போயிட்டாங்க இல்லையா, அப்படி போகிற நேரத்துல அங்கிருந்து வர்ற எல்லாரும் கூட்டமா கிளம்பி நம்ம போய் உம்ரா செஞ்சுட்டு வரலான்னு வரும்பொழுது மக்கத்து குறைஷிகள் ஹுதைபியா அந்த இடத்துல வழிமறிச்சு நிக்கிறாங்க. யாரு போக கூடாது, நீங்க இந்த ஆண்டு போகக்கூடாது. முதல்ல உஸ்மான் அலி அவர்களை அனுப்பிடுறாங்க, நாங்கெல்லாம் வரோம், போர் செய்ய வரல, நாங்க உம்ரா செய்யறதுதான் வரோம் அப்படின்னு சொல்லி செய்தியை சொல்லி அனுப்புறாங்க. இருந்தாலும் உஸ்மான் அலி அவர்களை பிடிச்சு வச்சுக்கிட்டாங்க, அனுப்ப மாட்டேன்னு சொல்லி. அந்த நேரத்துல என்ன செய்யறாங்க, மக்கத்து குறைஷிகள் அங்க தடை போட்டு ஹுதைபியான்ற அந்த இடத்துல நிப்பாட்டி, இந்த வருஷம் நீங்க உம்ரா செய்யக்கூடாது, திரும்பி போயிடணும், அடுத்த வருஷம் நீங்க உம்ராவுக்கு வரணும் அப்படின்ற ஒப்பந்தம்லாம் எழுதுறாங்க. அந்த எழுதுறதுல நிறைய பெரிய செய்தி அகமதுல பதிவு செய்யப்பட்டிருக்கிற செய்தி பெரிய செய்தி. அது ரெண்டு பேருக்கும் ரெண்டு வாக்குவாதம் நிறைய நடக்குது, பேச்சுவார்த்தை நடக்குது, எழுதுறாங்க. அந்த எழுதுல கூட முதல்ல பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் எழுதுவாங்க. அளவற்ற அருளால் நிகரற்ற அன்பின் அல்லாவின் பெயரால். அல்லாவின் பெயரால் மட்டும் அளவற்ற அருளால் யாரு, நிகரற்ற அன்புடைய யார், எங்களுக்கு அதெல்லாம் தெரியாது அப்படின்னு சொல்லி அந்த என்ன செய்வாங்க, அதை நீக்கிடுவாங்க. அதை நீக்கிற உடனே சஹாபாக்கள் கடும் கொந்தளிப்பு, என்ன அல்லாஹ்வுடைய பேரை கூட முழுமையா போட விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. அடுத்தது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பேரை அல்லாஹ்வின் தூதரான முகம்மது அப்படின்னு எழுதுவாங்க. முகமது எங்களுக்கு தெரியும், அல்லாஹ்வின் தூதர் எங்களுக்கு தெரியாது. அவர் யார்? அல்லாஹ்வின் தூதர் அப்துல்லாவுடைய மகன் முகமதுன்னு எழுதுங்க அப்படின்னு மக்கத்து குறைஷிகள் சொல்லுவாங்க. அதையும் ரசூல்லா ஒத்துக்கிடுவாங்க. ஒவ்வொன்றும் அவங்க சொல்ல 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 எல்லாத்தையுமே ரசூல்லா ஒத்துக்கிட்டே போவாங்களா? சஹாபாக்களுக்கு பொறுக்க முடியாது. எந்த அளவுக்கு சொல்லுவாங்க, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு மக்காவிலிருந்து ஒருவர் மதீனாவுக்கு வந்தால் நீங்க திருப்பி அனுப்பிடணும். மதீனாவிலிருந்து ஒருவர் மக்காவுக்குள்ள வந்தார் என்றால் நாங்க யாரையும் திருப்பி அனுப்ப மாட்டோம் அப்படின்னு வாங்க. அப்படி ஒண்ணு சஹாபாக்களுக்கு இன்னும் கடுமையான கோபம் வந்துடும். அந்த நேரத்துல அபு ஜந்தலும் அங்க வந்து நிப்பான். நின்னு இந்த இடத்துல நீ வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு வருகிற மக்களை நீங்கள் அனுப்பவே கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற நேரத்திலேயே தகப்பனுக்கும் புள்ளிக்கும் அங்க அப்படியே பெரிய அப்படியே விலங்கெல்லாம் மாட்டி அப்படியே கடுமையான ஒரு கோர உடம்போட ரத்தங்கள்லாம் அப்படியே சிந்தி இருக்கிற சூழ்நிலையில அப்படி முன்னாடி வந்து நிப்பாங்க. இந்த முகத்தை பார்த்தும் கூட நீங்க திருப்பி அனுப்புறீங்களே அல்லாஹ்வின் தூதரே, என்ன ஒப்பந்தம் போடுறீங்க? அந்த நேரத்தை தான் உமர் அவர்கள் கடுமையா கோச்சுக்கிட்டு கோபத்தோட அல்லாஹ்வின் தூதர் முன்னாடி போய் நிப்பாங்க. அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் உண்மையிலே அல்லாஹ்வின் தூதர் தானே? ஆம், நாம் ஆமா அல்லாஹ்வின் தூதர் தான் அப்படின்னுவாங்க. நாம சத்தியத்திலையும் குறைஷி காஃபியர்களாக இருக்கக்கூடிய அவர்கள் அசத்தியத்திலும் தானே இருக்கிறாங்க. ஆமா இருக்கிறாங்க. அப்ப எதுக்கு அவங்க சொல்ற ஒவ்வொரு ஒப்பந்தத்தையும் நீங்க ஒத்துக்கிட்டே போறீங்க? எல்லாத்துக்கும் நீங்க வந்து சரி சரி என்று ஏன் ஒப்பந்தம் போடுறீங்க அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு முன்னாடி நின்னு கடுமையா ஃபைட் போடுற அளவு கேட்பாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, நான் அல்லாஹ்வின் தூதர், நான் அல்லாஹ்வுக்கு எந்த மாறியும் செய்ய மாட்டேன், இறைவன் சொல்லி இருக்கிறதுக்கு தான் நான் இந்த இடத்தை நிறைவேற்றுகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஒப்பந்தத்தை நிறைவேற்ற நேரத்தில் தான் இன்னா ஃபதஹனா லக ஃபதஹன் முபீனா, அல்லாஹ்வுடைய வெற்றி உங்களுக்கு ஏற்பட இருக்க மகத்தான ஒரு வெற்றியை அல்லாஹ் உங்களுக்கு தர இருக்கிறான் என்ற திருமறை குர்ஆனுடைய அந்த ஃபதஹனுடைய அத்தியாயத்துடைய முதல் வசனம் இறங்குகிறது. உங்களுக்கு தெரியாது, இது மறைமுகமான வெற்றி இருக்கிறது. வெளிப்படையா பார்க்கும்போது எல்லாத்திலையும் தோல்வியா உங்களுக்கு தெரியுது, எல்லாத்தையும் மறுத்து பேசுறதா உங்களுக்கு தெரியுது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கு கட்டளையிடுகிறான், இறை தூதராக நான் இருக்கிறேன், இறைவனுக்கு மாறு செய்ய மாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே அல்லாஹ்வுடைய வசனம் இறங்கின உடனே எல்லாரும் கட்டுப்பட்டு அங்கங்க அப்படி இப்படி நிக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மொட்டை போடுங்க, எல்லாரும் வந்து அந்த குர்பானி பிராணி எடுத்துட்டு வந்ததெல்லாம் அறுத்துருங்க, மொட்டையை போடுங்க, குர்பானி பிராணி அங்கேயே அறுத்துருங்க அப்படின்றாங்க. யாரும் செய்யறது தயாரா இல்லை. ரசூலுல்லாஹ் 1க்கு 3 முறை சொல்றாங்க, யாரும் பேச்சு மூச்சே இல்லை. எல்லாரும் கடுமையான கவலையை அப்படியே உறைஞ்சு கிடக்குறாங்க. என்ன பண்றது, எல்லாத்தையும் இழந்துட்டோமே, எதுவுமே கேட்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லி எல்லாரும் அப்படியே கவலையில உறைஞ்சிருக்கும் போது அவர்களுடைய மனைவி உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்ன வார்த்தை, பெண்களுடைய பேச்சு சில இடங்களில் பல நன்மைகளை ஏற்படுத்தும். சில நேரத்தை பெண் புத்தி பின் புத்தி நம்மால் பேசுவாங்க. பெண் புத்தி பின் புத்தி இல்ல, அது முன்புத்தி என்பதையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வரலாற்றை நமக்கு சில நேரங்களில் நிகழ்த்தி காட்டியிருக்கிறான். அந்த மாதிரி மட்டமான பேச்சு பேசவே கூடாது. அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே சொல்லி கேட்கல, நீங்க முதல்ல போய் செய்யுங்க, நீங்க செய்யுங்க, பின்னாடி எல்லாரும் செய்யறாங்களா இல்லையா பாருங்கன்னு உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போயிட்டு அதை அறுத்துட்டு மொட்டையை போட்ட உடனே எல்லா சஹாபாக்களும் உண்டி அடித்துக் கொண்டு சரியான ஃபைட்டிங் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி எல்லாரும் கூட்டமா என்ன செய்யறாங்க, சட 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 சடன்னு எல்லாருமே அடுத்தடுத்து குர்பானி பிராணிகளை அறுப்பதற்கும் மொட்டை போடுவதற்கும் தயாராகி விட்டாங்கன்ற செய்தியை பார்த்த உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, சைலண்ட் ஆயிட்டாங்க. இது எதுக்கு சொல்றேன்னா, உமர் அவர்கள் சில நேரங்களில் கோபத்தோட அல்லாஹ்வின் தூதரோடு எதிர்த்து நின்று எந்த மார்க்க விஷயங்களா இருந்தாலும் சரி, நடைமுறை செய்திகளா இருந்தாலும் சரி, நின்னு கேட்பாங்க. உலக விஷயமா சில பேர் ரசூலா விட்டு போயிடுவாங்க. ஆனா மார்க்க விஷயமா தெளிவாக நின்று அவர்கள் பதில் சொல்லுவாங்க, விளக்கப்படுத்துவாங்க. அதற்கு உடனே சமயான அத்தாகனா செவியுற்றம் கட்டுப்பட்டும், எந்த மனோ இச்சைக்கு இடம் கிடையாது. அல்லாஹ் சொல்லிவிட்டான், தூதர் சொல்லிவிட்டாங்க அப்படின்னா எந்த மனோ இச்சைக்கும் இடம் இல்லாமல் அவர்கள் அப்படியே கட்டுப்படுகிற ஒரு செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில பார்க்கிறோம். அதே மாதிரி இன்னும் அல்லாஹ்வின் தூதருடைய வாழ்க்கையில எப்படியெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுக்கு இவர்கள் கட்டுப்படுகிறார் அப்படின்னு பாருங்க. அவங்க ரொம்ப ரோஷக்காரர், ரொம்ப கோபக்காரர் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். உமர் அலி அவர்கள் ரொம்ப ரோஷமாக கோபமாக இருக்கக்கூடியவர், மார்க்க விஷயத்துல ரொம்ப உறுதியா நிற்கக்கூடியவர் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். அது ஒரு செய்தியோடு நிறைவு செய்யறோம். அடுத்த மாசம் இன்ஷா அல்லாஹ் அறிஞ்சு கொள்வோம். எப்படி இருக்காங்கன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கனவு காண்றாங்க. இந்த செய்தி வந்து புகாரில 3242வது செய்தியா பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கனவு காண்றாங்க. அந்த கனவுல ஒரு தங்க மாளிகை, சொர்க்கத்துல ஒரு தங்க மாளிகைக்கு அருகாமையில ஒரு பெண்மணி ஒழு செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மாளிகை பார்த்த உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வளவு பிரமாதமான அற்புதமான ஒரு தங்க மாளிகையா இருக்கிறது, இதுக்கு பக்கத்துல அந்த பெண்மணி ஒழு செஞ்சுட்டு இருக்கிறாங்களா, அவங்கள்ட்ட போய் கேட்டு இது யாருக்குரியது அப்படின்னு கேட்டுட்டு அதுக்குள்ள போய் பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பக்கத்துல இருக்கவங்கள்ட்ட சொல்றாங்களா, இது யாருக்குரியது, இவ்வளவு பிரமாதமான அற்புதமான தங்கத்தாலான மாளிகையா இருக்கிறது அப்படின்னு கேட்க உடனே அவங்க சொன்னாங்களா, உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் தான், உமருடைய மாளிகை தான் இவ்வளவு பிரமாதமாக அற்புதமாக அல்லாஹ் தங்கத்தில ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். உடனே ரசூலுல்லாஹ் உமர் தான், அப்ப நான் உள்ள போக மாட்டேன் அப்படின்னு என்ன செஞ்சிடறாங்க, ஒரு கோபம் இல்ல, அவங்க உமர்னா ஒரு ரோஷமான ஆளு, போனா ஏதாவது சொல்லுவார் அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலையில திரும்பி வந்துடுறாங்க. அந்த சொர்க்கத்துல நடந்த காட்சி, கனவுல நடந்த விஷயத்த இவங்க வந்து தூக்கத்திலிருந்து வந்த பிறகு சொல்றாங்க. உடனே அதை கேட்ட உடனே உமர் அவர் அழுகுறாங்க. அல்லாஹ்வின் தூதரே, உங்க விஷயத்துல நான் ரோஷப்பட போறேன், ஏன் மாளிகைன்னு பார்த்துட்டுன்னு சொல்றீங்க, உள்ள போக மாட்டேன்னு சொல்றீங்க, போக மாட்டேன்னு சொல்லிட்டு ரோஷப்பட்டுருவீங்கன்னு கோச்சிக்கிட்டு வந்துருவேன், நீங்க வந்துட்டீங்களே அப்படின்னு கேட்ட உடனே அல்லாஹ்வின் தூதரே என்னை இப்படிப்பட்ட நிலை நினைத்து விட்டாரே அப்படின்னு உமர் அவர்கள் அழுகுறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து கேட்கிறாங்க, என்ன உங்க விஷயத்துல நான் அப்படி ரோஷப்படுவேனா அப்படின்னு சொல்றாங்க. என்னதான் கோவக்காரனா ரோஷக்காரனா இருந்தா கூட அவங்க பாசக்காரனா இருப்பான் அப்படின்றதையும் இந்த செய்தியில உமர் அவர்கள் நமக்கு உணர்த்துறாங்க. இந்த செய்தியில நமக்கு கிடைக்கிற செய்தி என்னென்றால், அவங்க ரோஷக்காரன் என்பதெல்லாம் மார்க்க விஷயத்துல பிடிப்பாக இருப்பதையும் தவிர மற்றபடி மக்களிடத்துல பழகிற விஷயங்கள்ல நியாயமா இருப்பதுல நேர்மையா இருப்பதுல ரொம்ப உறுதிப்பாடான ஒரு மனிதராக இருக்கிறார். இன்னும் அவர் சம்பந்தமாக ஆதாரபூர்வமான நிறைய முக்கியமான படிப்பினை உள்ள செய்திகள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் அறிந்து கொள்வோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.